அல்லாஹு தாலா இந்த உலகத்தில் மனிதனை படைத்து மனிதனுடைய நேர்வழிக்காக, மனிதனுடைய வழிகாட்டுதலுக்காக அல்லாஹு தாலா இந்த உலகத்தில் நபிமார்களை, தீர்க்க தரிசிகளை அனுப்பி வைத்தான். சங்கையானவர்களே, அந்த வகையில் கடைசியாக வந்த நம்முடைய இறை தூதர், நம்முடைய வழிகாட்டி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதி தூதராக இருக்கிறார்கள். சங்கையானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அல்லாஹு தாலா திருமறையில் சொல்லுகிற போது இப்படி சொல்லுகிறான், லகது மன்னல்லாஹு அலல் முஃமினீன். அல்லாஹு தாலா முஃமின்களுக்கு, ஈமான்தாரிகளுக்கு இப்படி உபகாரம் செய்தான், சங்கை செய்தான். எப்படி தெரியுமா? இது பஅஸ ஃபீஹிம் ரசூலன், அவர்களிலிருந்தே ஒரு தூதரை அல்லாஹு தாலா, ஒரு நபியை அவர்களுக்காக வேண்டி அனுப்பி வைத்தான். அவர் என்ன செய்தார் தெரியுமா? யத்லூ அலைஹிம் ஆயாத்திஹி, தன்னுடைய அந்த கூட்டத்தார்களுக்கு, அந்த மக்களுக்கு அல்லாஹுவினுடைய வேத வசனங்களை அவர்கள் ஓதி காண்பித்தார்கள். வயுசக்கீஹிம், அவர்களை பரிசுத்தப்படுத்தினார்கள். வயுஅல்லிமுஹுமுல் கிதாப, அவர்களுக்கு ஞானங்களை கற்றுக் கொடுத்தார்கள். வல் ஹிக்மத, அறிவு சார்ந்த விஷயங்களை கற்றுத்தந்தார்கள். அதற்கு முன் அந்த நபி அந்த மக்களிடத்திலே தூதராக வருவதற்கு முன் அவர்கள் எப்படி இருந்தார்கள் தெரியுமா? வ இன் கானூ மின் கபுலு லஃபீ ضலாலிம் முபீன். அந்த தூதர் அவர்களிடத்தில் வருவதற்கு முன்பாக அவர்கள் தெளிவான வழிகேட்டில் இருந்தார்கள். அப்படி வழிகேட்டில் இருந்த மனிதர்களை நேர்வழியை கொண்ட அல்லாஹு தாலா சங்கைப்படுத்துவதற்காக அந்த நபியை அனுப்பி அல்லாஹு தாலா அந்த மக்களை சங்கை செய்தான் என்று திருமறையில் அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான். ஆக சங்கையானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகில் அவதரித்ததே, இந்த உலகத்தில் அவர்கள் வந்ததையே அல்லாஹ் சொல்லுகிறான், அது மாபெரும் சங்கை, அது மாபெரும் கிருபை, மாபெரும் அருள் என்பதாக சொல்லுகிறார். எனவேதான் இன்னொரு இடத்தில் நாம் பார்க்கிறோம், வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன். நிச்சயமாக நபியே உங்களை நாம் முஸ்லிம்களுக்கல்ல, ஈமான்தாரிகளுக்கு மட்டுமல்ல, முழு உலக மக்களுக்கும் இறை அருளாக ரஹ்மத்தாக உங்களை நாம் அனுப்பி வைத்திருக்கிறோம். சங்கையானவர்களே, உலகத்துல ஒரு சில விஷயங்களைத்தான் அல்லாஹு தாலா அப்படி எல்லாத்துக்கும் பொதுவானதாக சொல்லுகிறான். அப்படி சொல்லுகிற போது தன்னிய தன்னுடைய ஏகத்துவத்தை சொல்லுகிறான். நான் வெறும் முஸ்லிம்களுக்கு மட்டும் இறைவன் அல்ல, ரப்பல்ல, முழு உலக மனிதர்களுக்கும் நான் தான் இறைவனாக இருக்கிறேன் என்று தன்னை பற்றி அல்லாஹ் சொல்லுகிறான். குர்ஆனை பற்றி அல்லாஹ் சொல்லுகிறான், வமா ஹுவ இல்லா திக்ருல் லில் ஆலமீன். இந்த திருமறை குர்ஆன் ஏதோ முஸ்லிம்களுக்கு மட்டும் வழிகாட்டக்கூடியதல்ல, இது ஈமான்தாரிகளுக்கு மட்டும் நேர்வழி தரக்கூடியதல்ல, முழு உலக மக்களுக்கும் இது நேர்வழி காட்டக்கூடியது என்று சொல்லுகிறான். அதே போன்றுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அல்லாஹ் சொல்லுகிற போது, இவர்கள் வெறும் ஈமான்தாரிகளுக்கு மட்டும் அருள் ரஹ்மத் அல்ல, லில் ஆலமீன், முழு உலகத்தில் உள்ள எல்லோருக்கும் அவர்கள் அருளாக அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். எனவே தான் நாம் பார்க்கிறோம், ஈமான்தாரிகள் மேல நபி அவர்கள் வைத்த அன்பை போல் இந்த உலகத்தில் யாருமே அன்பு வைக்க முடியாது. வரலாறுகள் எழுதப்படுது. ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு பிரியமான மனைவியான அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய வீட்டுக்கு வர்றாங்க. நபி அவங்களும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறாங்க. பொதுவாகவே நபி அவர்களினுடைய வளமை, தான் மிகவும் சந்தோஷமாக இருந்தால் யாரிடத்துல சந்தோஷமா இருக்கிறாங்களோ அவங்களிடத்துல கேட்பாங்களாமா, உங்களுக்கு என்ன வேணும் கேளுங்க, நான் துவா செய்யறேன். அது போன்று தன்னுடைய மனைவியிடத்திலும் கேட்கிறார்கள், ஆயிஷா என்ன வேண்டும் கேள், உனக்காக நான் துவா செய்கிறேன், என்னுடைய துவாவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்டாங்களாமே, யா ரசூலல்லாஹ், என்னுடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படணும் சொல்லி துவா செய்யுங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி துவா செய்தார்கள், அல்லாஹும்ம ஃபிர்லி ஆயிஷா மா கத்தமத் வமா அஹரத் வமா அஸ்ஸரத் வமா அஅலனத். யா அல்லாஹ், ஆயிஷா அவர்கள் செய்த, முன்னால் செய்த, இனி செய்ய போகிற, பகிரங்கமாக செய்த, மறைமுகமாக செய்த எல்லா பாவங்களையும் மன்னித்து விடுவாயாக. பாருங்க, இது வேற யாராவது இப்படி துவா செஞ்சா அது ஏற்றுக்கொள்ளப்படுமா ஏற்றுக்கொள்ளப்படாதா என்பதில் சந்தேகத்திற்கு இடம் இருக்கிறது. ஆனால் இது முழு உலகத்திற்கும் அருளாக அனுப்பப்பட்ட ஒரு தீர்க்க தரிசியினுடைய துவா. இந்த துவா வீணாகுமா, இது ஏற்கப்படுமா என்பதில் எந்த சந்தேகத்திற்கும் இடமில்லை. இது கண்டிப்பாக மக்பூலான, அல்லாஹுவிடத்தில் ஏற்றுக்கொள்ள தகுதி வாய்ந்த ஒரு துவா தான். இந்த துவாவின் வாசகங்களை கேட்ட அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் பூரிப்படைந்து விடுகிறார்கள், அகம் மகிழ்ந்து விடுகிறார்கள். அதனால சந்தோஷத்துல இவ்வளவு சிரிச்சாங்களாமா, அவர்களுடைய கூந்தல் முடி அவர்களினுடைய முட்டியில் படுமளவு விழுந்து சிரிக்கிறாங்க. அவ்வளவு சந்தோஷம். நபி அவர்கள் கேட்டார்கள், ஆயிஷா என்ன என்னுடைய துவாவுனால ரொம்ப சந்தோஷமாயிட்டீங்களா? அன்னை ஆயிஷா சொன்னாங்க, யார சொல்ல எப்படி சந்தோஷப்படாம இருக்க முடியும்? இது சாதாரண ஒரு துவாவா? எனக்காக வேண்டி நீங்க ச செஞ்சிருக்கிறீங்களே, எப்படி நான் சந்தோஷப்படாம இருக்க முடியும்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஆயிஷா, ஒரே ஒரு தடவை உங்களுக்கு நான் இந்த துவாவை செஞ்சேன்னு சொல்லி நீங்க இவ்வளவு மகிழ்ச்சி அடைகிறீர்களே, ஒவ்வொரு நேர தொழுகைக்கு பிறகும் என்னுடைய உம்மத்துக்காக இதே துவாவைத்தான் நான் செய்து வருகிறேன்.
தன்னுடைய மனைவிக்கு வாழ்நாள்ல எப்பவோ ஒரு தடவை தான் இந்த துவா. ஆனால் தன்னுடைய உம்மத்தார்களுக்காக ஒவ்வொரு நேர தொழுகைக்கு பிறகும் இதே துவாவைத்தான் நான் செய்து வருகிறேன். ஆக சங்கையானவர்களே, முஃமின்களின் மீது நபியவர்களை விட அன்பு வைத்தவர்கள், பாசம் வைத்தவர்கள் இந்த உலகத்தில் வேறு யாருமே இருக்க முடியாது. அதனாலதான் அல்லாஹ் சொல்றான், நபியே நீங்க முழு உலக மக்களுக்கும் அருள் ரஹ்மத்தாக நீங்கள் இருக்கிறீர்கள். முஃமின்களுக்கு மட்டுமல்ல, ஈமான்தாரிகளுக்கு மட்டும் ரஹ்மத் அல்ல, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காஃபீர்களுக்கும் ரஹ்மத்து தான். குர்ஆனில் அல்லாஹு தஆலா ஒரு வசனத்தில் சொல்லுகிறான், வமா கான அல்லாஹு லியுஅஸிபஹும் வ அன்த ஃபீஹிம். நபி அவர்களே, நீங்கள் இந்த உலகத்தில் ஹயாத்தோடு இருக்கும் காலமெல்லாம் இந்த இறை மறுப்பாளர்களை நாம் வேதனை செய்ய மாட்டோம், அழிக்க மாட்டோம். காரணம், நீங்க இருக்கிறீங்க. நபி அவர்கள் இருப்பதால் முஸ்லிம்கள் அல்ல, முஸ்லிம்களை தாண்டி ஈமான்தாரிகளை தாண்டி காஃபீர்களுக்கும் நபி அவர்கள் ரஹ்மத், அல்லாஹ்வினுடைய அதாபை தடுக்கிறவங்களாக நபி அவர்கள் இருந்தார்கள். சங்கையானவர்களை, வரலாறில் எழுதப்படுது, மனிதர்கள் அல்ல, அதை தாண்டி வாயில்லா பிராணிகளுக்கும் நபி அவர்கள் ரஹ்மத்தாக இருந்தார்கள். ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மதீனாவுல வந்து கொண்டிருக்கிறாங்க. மதீனாவினுடைய தெருவிலே நடந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு மரத்துக்கடியிலே மெலிந்த ஒரு ஒட்டகம் ஒன்று நின்று கொண்டிருக்கிறது. நபி அவங்களை பார்த்தோன்னே அந்த ஒட்டகம் அழுது கண்ணீர் வடிக்க ஆரம்பிக்கிறது. அல்லாஹு தாலா நபி அவர்களுக்கு அனைத்து இல்முகளையும் ஞானங்களையும் கற்றுத் தந்திருந்தான். எனவே மனிதர்களினுடைய பேச்சை எப்படி அவர்கள் புரிந்து கொள்கிறார்களோ அதுபோன்று மனிதர்கள் அல்லாத ஜீவராசிகளினுடைய பாஷையையும் அல்லாஹ் அவங்களுக்கு புரிய வைத்திருந்தான். அந்த ஞானத்தை அல்லாஹ் தந்திருந்தான். நபி அவர்களை பார்த்து அந்த ஒட்டகம் கண்ணீர் வடிக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த ஒட்டகத்துக்கு போய் நிற்கிறாங்க. ஒட்டகத்துக்கு முன்னால நிற்கிறாங்க. அந்த ஒட்டகம் தன்னுடைய பாஷையில் தன்னுடைய முதலாளியை பற்றி முறையிடுகிறது. எனக்கு சரியா உணவு தர்றதில்லை, தீனி போடுறதில்லை, என்னுடைய உடலை பாருங்க எப்படி மெலிஞ்சு கிடக்குதுன்னு சொல்லி, என்னால் சுமக்க முடியாத அளவு சுமைகளை என் மீது வச்சு என்னுடைய முதலாளி என்னிடத்துல வேலை வாங்குறாருன்னு சொல்லி தன்னுடைய வாழ்வில் தனக்கு ஏற்பட்ட கஷ்டங்களை நபியவர்களுக்கு முன்பாக கண்ணீர் வடித்து முறையிடுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பக்கத்துல ஒரு தோட்டம் இருந்தது. அங்க நிறைய மனிதர்கள் இருந்தார்கள். கேட்டாங்களாமா, இந்த ஒட்டகத்தினுடைய உரிமையாளர் முதலாளி யாருன்னு சொல்லி கேட்கிறாங்க. ஒரு மனிதர் வருகிறார். சொன்னார், யார சொல்லலாம், நான் தான் இந்த ஒட்டகத்துடைய முதலாளி, ஓனர்.
நபி அவங்க சொன்னாங்க, இந்த ஒட்டகம் என்னிடத்தில் முறையிடுகிறது. தோழரே, ஒவ்வொரு விஷயத்திற்கும் அல்லாஹு தாலா ஒரு கடமையை வைத்திருக்கிறான். அது போன்று வாயில்லா பிராணிகளுக்கும் செய்ய வேண்டிய கடமைகள், உரிமைகள் இருக்கிறது. அதற்கு தேவையான உணவுகளை நீங்க கொடுக்கணும். அதனால எவ்வளவு சுமக்க முடியுமோ அந்த சுமையைத்தான் அதன் மீது வைத்து நீங்கள் வேலை வாங்க வேண்டும். அதை வந்து நீங்க நாற்காலி மாதிரி ஆக்கி அது மேலேயே ஏறி உட்கார்ந்துக்காதீங்க எப்பவுமே. அதனால் எவ்வளவு வேலைகளை செய்ய முடியுமோ அந்த வேலைகளை மட்டும் வாங்குங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஒட்டகத்தினுடைய உரிமையாளருக்கு சொல்றாங்க. இதை கேட்ட பிறகு அந்த ஒட்டகத்தினுடைய உரிமையாளர் மனம் வருந்தினார், திருந்தினார். நபி அவங்களிடத்துல சொன்னார், யா ரசூலுல்லாஹ், இனிமேல் நான் என்னுடைய இந்த ஒட்டகத்தோடு நல்ல முறையில் நடந்து கொள்ளுகிறேன். ஆக சங்கையானவர்களே, மனிதர்கள் அல்ல, மனிதர்களை தாண்டி வாயில்லா ஜீவராசிகளும் கூட நபி அவர்களுக்கு ரஹ்மத்தாக இருந்தது. அதனாலதான் நபி அவங்களிடத்துல வந்து தன்னுடைய உரிமைகளை, தனக்கு செய்ய செலுத்த வேண்டிய விஷயங்களை நபி அவர்களிடத்துல கேட்டு பெற்றுக்கொண்டது. இன்னும் வரலாறுகள் எழுதப்படுது. ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜிதுன் நபவியிலே தொழுகையை முடித்து விட்டு வெளியே வர்றாங்க. பார்த்தா ஓநாய்களுடைய கூட்டம் மஸ்ஜிதுன் நபவிக்கு வெளியே நிறைய நிக்குது. ஓநாய்கள் தங்களுடைய பாஷையில் நபியவர்களோடு பேசியது. ஓநாய்கள்லாம் கேட்டுச்சாமா, யா ரசூலல்லாஹ், காடுகள்ல எங்களுக்கு உண்டான தீனிகள்லாம் இல்லாம ஆயிருச்சு, பசியிலும் பட்டினியிலும் கிடக்கிறோம், அதனாலதான் நாங்க காடுகள்ல இருந்து ஊர்களுக்குள்ள வந்துட்டோம். ஆனா இந்த ஊருக்கு உங்களுடைய ஊர், இங்க இருக்கிற மனிதர்கள் இருக்கிறார்களே உங்களுடைய தோழர்கள், எனவே நீங்க அவங்களிடத்துல அனுமதி வாங்கி தந்தீங்கன்னா எங்களுக்கு தேவையான உணவுகளை நாங்க என்ன செஞ்சுக்குவோம், இந்த ஊருக்குள்ள இருந்து எடுத்துக்குவோம். வரலாறுகளில் எழுதப்படுது, நபி அவர்கள் சஹாபாக்களிடத்திலே கேட்டு வேணுங்கிற உணவுகளை எடுத்துக்கொள்ளும்படி அனுமதி தந்தார்கள். நபி அவங்க எவ்வளவு ரஹ்மத் என்று சொன்னால், அந்த ஓநாயினுடைய இயற்கை சுபாவமே என்னன்னா வேட்டையாடுறது தான். அனுமதி வாங்குறதுங்கிற ஒரு பழக்கமெல்லாம் இல்லை. ஆனால் நபி அவர்கள் இருந்த ஊரில் அது அத்துமீறவில்லை. நபி அவங்களிடத்துல வந்து அனுமதி கேட்டுச்சாமா, பசியும் பட்டினியும் எங்களால தாங்க முடியல. காரணம் என்ன? அல்லாஹு தாலா அந்த ஜீவராசிகளுக்கு கூட இப்படி ஒரு அறிவை தந்திருந்தான். இந்த நபி இருக்கிறாரே, இவர் மனிதர்களுக்கு மட்டும் அருள் ரஹ்மத் அல்ல, நமக்கும் ரஹ்மத்து தான். நம்ம போய் நம்முடைய தேவைகளை கேட்டோம் என்றால் கண்டிப்பாக அது நமக்கு கிடைக்கும் என்ற அந்த அறிவு ஞானத்தை அல்லாஹு தாலா அந்த ஜீவராசிகளுக்கு தந்திருந்தான். ஆக சங்கையானவர்களே, இப்படி எந்த கோணத்தில் பார்த்தாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெறும் மனிதர்களுக்கு மட்டுமல்ல, வெறும் ஈமான்தாரிகளுக்கு மட்டுமல்ல, முழு உலகத்தில் உள்ள எல்லா ஜீவராசிகளுக்கும் அவர்கள் அருளாகத்தான் இருந்தார்கள், அவர்கள் ரஹ்மத்தாகத்தான் இருந்தார்கள். அதைத்தான் நாம் வரலாறுகளிலே நாம் பார்க்கிறோம். எனவே சங்கையானவர்களே, நபி அவர்கள் பிறந்த இந்த மாதத்தில் நாம் இருக்கிறோம். அதனால இந்த மாசத்துல மட்டும் நபியவங்களை நினைக்கிறது அப்படி இல்லை, முழு வருடமும் எப்படி ஒரு முஃமின் அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்டிருக்கிறாரோ அதுபோன்று அல்லாஹ்வுக்கு அடுத்தபடியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது நம்பிக்கை கொள்ள வேண்டும், அவர்களை ஈமான் கொள்ள வேண்டும். அந்த ஈமான் தான் பரிபூர்ணமான ஈமானாக இருக்கிறது. எனவே அவங்களுடைய வாழ்க்கையை பேசுறது, அவர்களுடைய வாழ்க்கை, அவர்களுடைய சுன்னத்துகளை நாம் கடைபிடிப்பது, அவங்க மேல எவ்வளவோ நம்மால் சலவாத்துகளை சொல்ல முடியுமோ அந்த அளவு சலவாத்துகளை சொல்ல வேண்டும். சில சகாபாக்கள் வந்து கேட்டாங்களாமா, யார சொல்ல உங்க மேல நாங்க எவ்வளவு சலவாத்து சொல்றது, ஒரு நாளைக்கு இத்தனை தடவை சொன்னா போதுமா? நபி அவங்க சொன்னாங்க, இல்லை இல்லை பத்தாது. அப்ப என்னுடைய ஆயுள்ல பாதியை நான் சலவாத்திலேயே கழிக்கவா? இல்ல பத்தாது. நபி அவங்க சொன்னாங்களாமா, உன்னுடைய மனைவிமார்கள், குழந்தைகள், உங்களுடைய சொத்துக்கள், உங்களுடைய உயிர்களை விட உங்களுக்கு நான் பிரியமானவனாக ஆகாத வரை நீங்கள் உண்மையான முஃமினாக முடியாது என்று சொன்னார்கள். எனவே சங்கையானவர்களே, நபி அவங்க மேல எவ்வளவு நம்ம சலவாத்து சொன்னாலும் அதுவெல்லாம் ஆக குறைவானதாகத்தான் இருக்கிறது. எனவே நம்ம என்ன செய்யணும், ஒவ்வொரு நாளும் நபி அவர்களுடைய சலவாத்துகளை சொல்ல வேண்டும். நம்முடைய குழந்தைகளுக்கு நபி அவர்களினுடைய வாழ்க்கையை கற்றுத்தர வேண்டும். நபினா யாரு, அவங்க எதுக்கு வந்தாங்க, அவங்கள நம்ம எப்படி நேசம் கொள்ளணும் என்கிற ஈமான் சார்ந்த இந்த விஷயங்களை நம்முடைய சந்ததிகளுக்கு நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும். வெறும் இந்த மாசத்துல மட்டும் நபி அவங்களை நினைச்சோம், இந்த மாசம் முடிஞ்சது அவ்வளவுதான், அதோட முடிஞ்சது அப்படிங்கிறது கிடையாது. ஒரு முஃமினுக்கு எல்லா நாளும் எல்லா நேரங்களிலும் அல்லாஹ்வினுடைய நினைவும் நபியவர்களினுடைய நினைவும் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். எனவே சங்கையானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கிடைத்த மிக பெரும் அருளாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே அவங்களுக்காக வேண்டி நம்ம என்ன செய்யறது, அவங்கள மேல சலவாத்துங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதனே எனவே அந்த சலவாத்துகளை அதிக அதிகமாக நாம் மொழிய வேண்டும். அந்த சலவாத்துகளிலே நம்முடைய நாவுகள் திளைத்திருக்குமாறு நாம் நினைக்க வேண்டும். எல்லாத்துக்குமே ஒரு